43 அதில் 10வது வசனம் எடுத்தவங்க வாசிக்கலாம். சங்கீதம் 143:10. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. ஆமென். இந்த வாக்குத்தத்தத்தை தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஏசப்பாவுடைய கிருபையினால நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். இந்த ஒரு வார்த்தையை தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்க போகிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் அப்படின்னு கேட்கறது யார் அப்படின்னா, 143ஆம் சங்கீதத்தோட தொடக்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மேலே வாசிக்கலாம், அங்கே பிராக்கெட்ல இருக்கும் பாருங்க, தாவீதின் சங்கீதம் அப்படின்னு ஜெபிக்கிறது யாரு? தாவீது. தாவீது என்ன ஜெபிக்கிறாரு அப்படின்னா, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் அப்படின்னா, இங்க வந்து நீங்க வந்து எனக்கு உங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் செய்யும்படி, நீர் விரும்புகிற காரியங்களை நான் செய்யும்படி எங்களுக்கு கற்பிங்கப்பா, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கப்பா அப்படின்னு வந்து இங்க தாவீது ஜெபிக்கிறார். தாவீது ஆண்டவர் சமூகத்துல இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அப்படின்னா தாவீது எவ்வளோக்கு எவ்வளோ ஆண்டவரை நேசிச்சிருப்பாரு பாருங்களேன். ஒருத்தவங்க நம்மளுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அவங்க கிட்ட போய் உனக்கு என்ன பிடிக்குமோ, அவங்களுக்கு நம்மளுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு பிடிச்சது நம்மளால செய்ய முடியும். தாவீது ஆண்டவர் மேல அவ்வளோ பிரியம் வச்சதுனால தான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, அப்பா உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு சொல்லிக் கொடுங்க, போதி தருங்க அப்படின்னா கற்றுக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்கப்பா. நீங்க வந்து எனக்கு தெரியல, தெரியாத விஷயத்தை தான் நீங்கள் கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்போம். இப்போ நம்மளுக்கு தெரியாத விஷயத்தை வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அதுபோல் தாவீது இங்கே கேட்குறாரு, அப்பா உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளுங்க, எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு இங்கே தாவீது கேட்குறாரு. அப்போது ஆண்டவருக்கு பிரியமானது அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆண்டவர் விரும்புகிற காரியம், அவருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு எது பிடிக்காது, அவருக்கு என்ன ரொம்ப விரும்புவார், அந்த காரியங்களை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி தாவீது அன்னைக்கு கேட்குறாரு. இன்னைக்கு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி கற்றுக் கொடுக்குறார், நம்மளுக்கு எப்படி ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் செய்திகள் மூலியமா, பாடல்கள் மூலியமா இன்னைக்கு எவ்வளோ செய்திகள் கேட்குறோம். அது எல்லாமே ஆண்டவருக்கு பிரியமான வழி, இது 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 ஆண்டவருக்கு பிரியமான வழி, இதிலே நடவுங்கள் அப்படின்னு வந்து ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு இங்கிருந்து வந்து ஆண்டவர் நம்மளுக்கு போதிக்கிறார், அநேக விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார். நம்ம அதுக்கு செவி சாய்க்கிறோமா? அப்படி ஆண்டவருக்கு பிரியமா இருந்தா நம்மளுக்கு என்ன ஆசீர்வாதம் அப்படிங்க கேட்கிற செய்திகளுக்கும் கேட்கிற வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு விஷயம் செய்யும் போது இது ஆண்டவருக்கு பிரியமா, இது ஆண்டவருக்கு பிடிக்குமா அப்படின்னு நம்ம யோசிச்சு செஞ்சோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மளுக்கு எப்படி ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்.
அநேக வேளையில நம்மளை மீறியே நம்மளுக்கு ஒரு தாட் வரும். ஒன்று செய்யும் பொழுது இது ஏசப்பாக்கு பிரியமா அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் வந்திருக்குது? ஒரு காரியத்தை செய்யும் பொழுது இது ஏசப்பாக்கு பிரியமா அப்படின்னு வந்திருக்குல்ல, அப்போனா நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோம்னு அர்த்தம். தாவீது ஆண்டவரை நேசிச்சதுனால தான், தாவீது ஆண்டவர் மேலே பிரியமா இருந்ததுனால தான் அவர் அப்பா உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்பியுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நம்ம வந்து ஆண்டவரை நேசிச்சா மட்டுமே அவருக்கு பிரியமானதை நம்மளை செய்யணும் அப்படின்னு நம்மளை அந்த வாஞ்சை ஏற்படணும். ஃபர்ஸ்ட்டு ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்யும்படி எனக்கு அது பிரியப்படுத்துங்க, அதை கேட்கணும், அந்த விருப்பத்தை எனக்குள்ள கொடுங்க, உங்க விருப்பத்தை நான் தெரிஞ்சுக்கணும், நீங்க காட்டுற பாதையில நான் போகணும் அப்படின்னா அதுக்கு நான் அதை கேட்கணும். கேட்டாதான் நம்மளுக்கு வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதம் முழுக்க உனக்கு அறிவிப்பை நீ கேளு, அதுதான் ஆண்டவர் நம்ம கூட பேசிட்டு இருக்காரு. ஆண்டவர் வந்து உனக்கு அவருக்கு பிரியமானதை செய்யும்படி இங்கே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரம் கிட்டத்தட்ட 3-4 செய்திகள் மூலியமா ஆண்டவர் நம்ம கூட பேசுறாரு. அதுல நம்மள ஆண்டவருக்கு அவருக்கு பிரியமானது எப்படி செய்யணும், அவருக்கு எது பிரியம் இல்லாதது, அவர் கூட எப்படி ஐக்கியமாகிறது, அவரை எப்படி நேசிக்கணும், இதுதான் நம்ம கற்றுக்கொள்கிறோம். சரி, ஒவ்வொரு வினாடியும் ஒரு ஒரு காரியமும் செய்யும் போது தாவீது அப்படிதான் இருந்தார். ஒரு ஒரு காரியமும் செய்யும் போது ஆண்டவரே நான் போகலாமா, ஆண்டவரே நான் இதை செய்யலாமா, அவர் தண்டிக்கும் பொழுது கூட நான் மனுஷன் கையில விழ மாட்டேன், உங்க கையில நீங்க என்னை அடிச்சிருங்க. அவ்வளோ பெரிய ஆண்டவர் மேல ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பு செய்தாலும் கூட எழுந்து நின்று ஆண்டவர்கிட்ட வந்து அப்பா மன்னிச்சிருங்க, உமக்கு பிரியமானதே செய்ய எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு தாவீது ஆண்டவர் மேல அவ்வளோ பிரியப்படுறார். தாவீது ஆண்டவர் மேல அவ்வளோ பிரியம். இன்னைக்கு நம்மளுக்கும் அந்த பிரியம் இருக்கா? அப்படி இருந்துச்சு உங்களுக்கு தோணுது இது செய்யும் பொழுது இது ஆண்டவருக்கு பிரியமா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா ஆண்டவர் ஒரு 3 ஆசீர்வாதங்களை உங்களுக்கு சொல்றாரு. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமானதா இருந்தால் அவனுடைய சத்துருக்களுக்கும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். ஆமேன். உங்களுடைய வழிகளும் உங்களுடைய செய்கைகளும் உங்களுடைய ஒவ்வொரு நாள் பிரயாணமும் ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தருக்கு பிரியமா இருந்துச்சு அப்படின்னா அவர்களுடைய சத்துருக்கள்லாம் உங்களோட என்னவாவாங்களாம்? சமாதானமாவாங்களாம். ஒரு கிறிஸ்தவர்களுக்கு இந்த உலகத்துல சத்துருக்களே இல்லை. அவங்களுடைய பார்வையில நம்ம எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு சத்துருக்களே இல்லை. எல்லாம் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு இந்த உலகத்துல, சத்தமா சொல்லுங்க, எனக்கு இந்த உலகத்துல சத்துருக்களே இல்லை, எனக்கு இந்த உலகத்துல சத்துருக்களே இல்லை. உங்களை யாராவது எதிர்த்து வந்தாங்க அப்படின்னா, அப்படி உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி யாராவது உங்களுக்கு சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னா தனியாக போய் நின்று சொல்லிட்டு வாங்க. வீட்டில் அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி தனியாக வீட்டில் போய் சொல்லுங்க, எனக்கு இந்த உலகத்துல சத்துருக்களே இல்லை, எனக்கு இந்த உலகத்துல சத்துருக்களே இல்லை சொல்லிட்டு வாங்க.
அவங்க காமா போயிடுவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ கோபம் இருந்தாலும் ஆண்டவர் சமாதானத்தை கொடுப்பாருங்க. அதுதான் சொல்றாரு, ஒருவனுடைய வழி எனக்கு பிரியமா இருந்துச்சுன்னா அவனுக்கு நான் சத்துருக்களை கொடுக்க மாட்டேன். நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில் மனுஷங்கள் நமக்கு விரோதமா எழும்புகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இல்லை. அப்போ அவருக்கு பிரியமானதை செய்யணும் அப்படின்னா அவரை நம்ம நேசிக்கணும். அவரை நேசிச்சா மட்டும்தான் அவருக்கு பிரியமானது எதுன்னு யோசிக்க முடியும். அவருக்கு பிரியமானது எப்படின்னு யோசிச்சா மட்டும்தான் இந்த வேதத்தை வாசிக்க முடியும். இந்த வேதத்தை வாசிச்சா மட்டும்தான் ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். அவர் கற்றுக் கொடுக்கிற விதம் எப்படி அப்படின்னா, ஊழியக்கார் மூலியமாக நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அநேக அநேக சின்ன பிள்ளைங்க மூலியமா கூட ஆண்டவர் சில விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுப்பார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்துச்சு அப்படின்னா உனக்கு சத்துருக்களே இல்லை. ஒருவேளை மனுஷங்க வந்து பயங்கரமா ஆக்ரோஷமா நம்ம மேல இருக்கலாம், பயங்கரமான ஒரு கோபத்தோடு நம்மளுக்கு எதிராய் வரலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் பிள்ளையோட வழி எனக்கு முன்பாக பிரியமாவும் எனக்கு முன்பாக உத்தமையா இருக்கிறாங்க, அதனால உங்களுக்கு சத்துருக்களை இல்லை சொல்லிட்டு அங்க சமாதானத்தை ஏற்படுத்துகிற தேவனா இருப்பார். ஹல்லேலூயா. ரெண்டாவது விஷயம், தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கலாம். தானியேல் 9:23. நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்பொழுதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். இங்க தானியேல் வந்து பிரியமானவன் சொல்ல, மிகவும் பிரியமானவன். தானியேல் வந்து ஆண்டவர் அவ்வளோ நேசிச்சிருக்கிறார். தானியேலை பத்தி ஆண்டவர் சொல்றாரு, அவன் மிகவும் பிரியமானவன். அப்போ ரெண்டாவது காரியம் என்ன சொல்றாருன்னா, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் பொழுதே கட்டளை பிறந்தது. நம்ம வேண்டிக் கொள்றதுக்கு முன்பதாகவே ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். நம்மளுடைய வழிகளும் நம்மளுடைய பாதைகளும் நம்ம ஆண்டவருக்கு பிரியமான வழியிலையும் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்தோம் அப்படின்னா நம்ம வேண்டிக் கொள்றதுக்கு முன்பதாகவே நம்மளுடைய தேவைகளை அறிந்து ஆண்டவர் நம்மளுக்கு அங்கே நம்மளுக்கு வெளிப்படுகிறவராக இருக்கிறார். அது எப்படியாப்பட்ட காரியமா இருந்தாலும் சரி, ஒரு அதிகாரியை பார்க்க போறீங்க, ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்க்கே போறீங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஆஃபீஸில் போய் கலெக்டர்கிட்ட ஏதோ ஒரு மனு கொடுக்க போறீங்க அப்படின்னா, ஆண்டவரே நான் இந்த மாதிரி போகிறேன்ப்பா, நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னு நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுதே ஆண்டவர் தெரிஞ்சு இந்த மாதிரி கலெக்டருக்கு வெளிப்படுத்துவார், நீ ஆஃபீஸ்லேயே இரு, என் பிள்ளை வருவா. அந்த அளவுக்குலாம் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்படின்னா நம்மளுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமான வழியாக இருந்தால் ரெண்டாவது காரியம், நம்ம வேண்டிக் கொள்றதுக்கு முன்பதாகவே அவர் நம்மளுக்கு இறங்குகிறவராக இருப்பார். அது எப்படியாப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே யாராலையும் அதை செய்ய முடியாத காரியமாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்ம வேண்டிக் கொள்றதுக்கு முன்பதாகவே அவைகளை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியம் பார்க்க போறோம். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
உபாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கலாம். பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை என்னாலும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றார். இது எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம், யோசிச்சு பாருங்க. பென்யமீன் வந்து கர்த்தருக்கு எப்படியாப்பட்டவனா? பிரியமானவன். நம்ம எல்லாரும் கர்த்தருக்கு எப்படிப்பட்டவங்க? பிரியமானவர்கள். ஆண்டவர் உன்னத பாட்டுல சொல்லுவாரு, என் பிரியமே, என் ரூபவதியே, உன்னில் பழுதொன்றும் இல்லை, என் பிரியமே, எனக்கு பிரியமானவளே அப்படின்னு ஆண்டவர் நம்மளை எவ்வளோ பாசமா அழைக்கிறார்ல. இன்னைக்கு நம்மளும் இங்க பென்யமீன் கொடுத்து சொல்றாரு, பென்யமீன் வந்து கர்த்தருக்கு பிரியமானவன். அவனுடைய ஆசீர்வாதம் பாருங்க, அவரோட சுகமாய் தங்கியிருப்பார். கர்த்தர் வந்து பென்யமீன் கூட சுகமாய் தங்கியிருப்பார். இது எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம், இது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்துச்சுன்னா சத்துருக்கள் எல்லாம் சமாதானப்படுத்துறாரு. ரெண்டாவது, அவன் வந்து பிரியமா இருந்தான், தேவனுக்கு பிரியமானவனா இருந்தான் அப்படின்னா அவன் வேண்டிக் கொள்ள தொடங்கும் பொழுதே கர்த்தர் அவனுடைய தேவைகளை அறிந்து அவனுடைய விண்ணப்பத்துக்கு செவி கொடுக்கிறார். மூன்றாவது, கர்த்தர் வந்து அவனோட சுகமாய் தங்கி இருக்கிறார். அவனுக்குள்ளே தங்கி இருக்கிறதுனா என்னன்னா, ஒரு வீடு, நீ தான் ஆண்டவர், நம்ம தான் ஆண்டவர் தங்குற ஆலயமாக மாறுறோம். நம்மளுடைய வழிகளும் நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமானதை நம்ம செய்யும் பொழுது இந்த சரீரம் அவர் தங்குற ஆலயமாய் மாறுது. நான்காவது, அவனை என்னாலும் அவரை காப்பாற்றி, என்னாலும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை காப்பாற்றுகிறவர் அவர் ஒருவர் மட்டுமே. நம்ம காலு தெரியாம சறுக்கி சறுக்கி விழும்போது கூட நம்ம விழுந்தாலும் கீழே எந்த ஒரு சேதமும் அணுகாமல் நம்மளை காப்பாற்றுகிறவர் தேவன் ஒருவரே. எத்தனையோ பேர் கால் தடுக்கி விழுந்து செத்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் ஆண்டவர் இந்நாள் வரைக்கும் நம்மளை காப்பாற்றுகிறார். அவர் உள்ளங்கையில ஏந்தி கொண்டு நம்மளை காப்பாற்றுகிறார். சாதாரணமாக ஏதோ ஒரு காப்பாற்றுறதுனா எப்படி, ஒரு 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 விஐபி நடக்கும்போது பின்னாடி பாடி கார்ட்ஸ்லாம் ஒரு துப்பாக்கியோடு வந்து அவங்கள காப்பாற்றுறதெல்லாம் ஒரு காப்பாற்றுதலா? ஆண்டவர் நம்மளை உள்ளங்கையில ஏந்தி வைத்து அனுதினமும் நம்மளை காப்பாற்றுகிறார். ஹல்லேலூயா. ஐந்தாவது, அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார். நம்மளுடைய வழிகளும் நம்மளுடைய சிந்தையும் நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார். இன்னைக்கு நம்மளுக்கு அநேக பேருக்கு எல்லை பிரச்சனைகள் அநேக அநேக உண்டு. எல்லை பிரச்சனைகள், வீட்டில் பிரச்சனை, இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் ஒரு அடி ஜாஸ்தி ஆயிடுச்சு, 2 அடி ஜாஸ்தி ஆயிடுச்சு, எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வருது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம கர்த்தருக்கு பிரியமா இருந்தோம், நம்மளுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்துச்சு அப்படின்னா அவர் எல்லைக்குள்ளே வாசம், வீட்டுக்குள்ளே சொல்ல எல்லைக்குள்ளே வாசம், நம்ம எல்லை கூட அவர் வாசமா இருப்பார், அவருக்கு சொந்தமாயிடும் அது. அப்பனா பாருங்க, கர்த்தருக்கு பிரியமா இருக்க தாவீது ஏன் அந்த ஜபத்தை ஏறெடுத்தார் அப்படின்னா இதுக்கு பின்னாடி எவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருக்குது. கர்த்தருக்கு பிரிய எப்பா எசப்பா கர்த்தாவே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். அந்த ஜபத்தை ஏறெடுத்தோன்னா அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஆசீர்வாதங்களை நம்மளுக்கு கொடுக்கிறார். அதனால எப்பவுமே தாவீது எப்போ அந்த ஜபத்தை ஏறெடுப்பார்னா, கடைசியா சங்கீதம் 143ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கலாம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். போதும். அதிகாலையில எழுந்து ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளுங்க, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை நாள் முழுக்க நான் செய்யணும்ப்பா, உமக்கு பிரியமில்லாத காரியங்களை ஒன்றும் நான் செய்யக்கூடாது அப்படின்னு அதிகாலையில எழுந்து நம்ம அந்த வசனத்தை ஃபுல்லாக வாசிங்க அப்படின்னா, நான் நடக்க வேண்டிய வழி எங்களுக்கு காட்டுங்க, நான் எங்களுக்கு காண்பிங்க, என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், உங்கள் சமூகத்தில் என் ஆத்துமா உயர்த்துகிறேன். அப்போ அதிகாலை எழுந்து ஆண்டவரே உமக்கு பிரியமானதே செய்ய எனக்கு போதிங்கப்பா, நான் எந்த வழியில் நடக்கணும் எங்களுக்கு கற்பிங்கப்பா. நம்ம கேட்கும்போது ஆண்டவர் நம்மளை செம்மையாகவும் சமாதானமாகவும் நடத்த வல்லவராக இருக்கிறார். இப்படி நம்ம கேட்கும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமாய் நம்ம இருக்கும் பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம் வாழ்க்கையில கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென்.